அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜனவரி ஐந்து முதல் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து வலுப்படுத்த போகிறாருங்க. சுக்கிரன் சுகஸ்தானமாகிய நான்கை அலங்கரிக்கும் இந்த தருணம் என்பது அமோகமான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பது மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களுக்கு அடித்தளமிடக்கூடிய முதன்மையான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தை மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுகஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்தும் போது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பது பல நல்ல சுப நிகழ்வுகளை இனிமையாக நடைபெறுவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. குறிப்பாக இந்த வேளையில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு மிகவும் அமோகமான வளர்ச்சி வாய்ப்பையும் அமோகமான முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே அபரிவிதமான நன்மைகளையும் மனித வாழ்வை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் தற்போது சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அமருவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண வயது வந்த ஆண் பெண் என விருச்சிக ராசிக்காரர்கள் இருவருக்குமே மிக சிறப்பாக மங்கள பாக்கியம் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சனி அர்த்தாஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இருந்து வந்த தவறான பல்வேறு வகையான பழக்கங்கள் மறைவதோடு நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படுவதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக சுக்கிரன் சனியுடன் இணைவதால் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எதிர்கால வாழ்க்கையை மிக சிறப்பானதாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய வகையில் பல அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நீண்ட நாட்களாக குடும்பத்தில் நிலவி வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் விலகும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமோகமாக அமைவதற்கான யோகமும் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது இரண்டாவது திருமணத்திற்காக முதல் வாழ்க்கை சரியாக அமையாமல் இரண்டாவது வாழ்க்கைக்காவது சரியாக அமையுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வருங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருப்திகரமாக அமையும். ஆனால் அதே வேளையில் உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்ல பல மாற்றங்களை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மனதில் நிம்மதி இல்லாமல் இருந்த சூழலில் மிக பெரிய அளவில் உறுதியாக மாற்றம் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையிலும் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல்வேறு வகையான பணிகளை எளிதில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் உறுதியாக பெற்றுத் தருகிறார். தாய் வழி உறவு முறைகளில் இருந்த மன சங்கடம் இந்த தருணத்தில் மறையும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறவு பலப்படக்கூடிய வகையில் நண்பர் வட்டாரமும் உறவு வலுப்படக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மனதிற்கு மகிழ்ச்சியும் மனநிறைவையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது நெருங்கிய உறவினர் ஒருவரால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பும் சில முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அதே வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் விருச்சிக ராசிக்காரர்கள் பகிர வேண்டாம். அது சில சந்தர்ப்பத்தை சார் தர்ம சங்கடமாக மாற்றிவிட சூழ்நிலையும் உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் புதிய வேலை வாய்ப்பு எளிதில் அமைவதற்கான யோகமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். சனியுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே குறைந்த முதலீட்டில் தொழில் துவங்குவதற்கான யோகமும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. பொருளாதார நிலைமை சீராக கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறைக்கே உரித்தான போட்டிகள் பொறாமைகள் நிறைந்திருந்தாலும் கூட அத்தனை தடை தாமதங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை முழுமையாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள், ஆடம்பர செலவுகள் அனைத்தும் குறைந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி உறுதியாக கலைத்துறையில் உண்டு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை விரும்பியபடியே சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகள் மனதிற்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகத்தை பெற்றுத்தருகிறது. அது மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். தடைகள் முற்றிலும் விலகி மாணவர்களுடைய கல்வியில் முன்னேற்றம் சிறப்பாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். முன்கூட்டியே கணித்து நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான யோகம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு சற்று அலைச்சல் இருந்தாலும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு தடை தாமதமின்றி சீராக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறப்பதோடு பல பணிகளை திறன்பட செய்வதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.